ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Meena'sMenuவின் இனிய நவராத்திரி நல்வாழ்த்துக்கள்ங்க. நவராத்திரி வழிபாடு என்பது அம்பிகைக்குரிய வழிபாடு. இந்த 9 நாட்களும் முப்பெரும் தேவிகளை வழிபட வேண்டும். முதல் 3 நாட்கள் அலைமகளுக்கும், அடுத்த 3 நாட்கள் திருமகளுக்கும், கடைசி 3 நாட்கள் கலைமகளுக்கும் உரியதாக குறிப்பிட்டு நவராத்திரி வழிபாட்டை செய்கிறோம். ஆனால் நவராத்திரி வழிபாட்டில் முக்கியமானது நவதுர்க்கை வழிபாடு. துர்காதேவியின் 9 ரூபங்கள். இவர்கள் நவராத்திரிக்கே உரிய தேவிமார்கள். துர்க்கையினுடைய ரூபங்களாக சொல்லப்படும் தேவிகளுக்கு 9 அம்சங்கள். இந்த 9 அம்சங்களை தான் நவதுர்க்கை என்கிறோம். மகிஷாசுரனை வதம் செய்ய ஒரு சக்தி மட்டும் போதாது என்ற காரணத்தினால் முப்பெரும் தேவிகளும் மும்மூர்த்திகளின் அருளுடன் தங்களின் சக்திகளை ஒன்று திரட்டி மகிஷன் மட்டுமன்றி மற்ற அசுர கூட்டங்களை அம்பாள் வெற்றி கொண்டாடியதுதான் நவராத்திரி. இதில் துர்காதேவி 9 ரூபங்களாக பிரிந்து நமக்கு அருள் புரியும் வடிவங்களை தான் நவதுர்க்கை ரூபங்கள் என்கிறோம். நவதுர்க்கையில் முதல் நாளுக்குரிய தேவியாக போற்றப்படுபவள் சைலபுத்ரி. வடமொழி சொல்லான சைலபுத்ரி என்ற சொல்லில் சைலம் என்றால் மலை என்று பொருள், புத்ரி என்றால் மகள் என்று பொருள். சைலபுத்ரி என்ற சொல்லுக்கு மலைமகள் என்று பொருள். சைலபுத்ரி என்ற வார்த்தைக்கு சரியான தமிழ் வார்த்தை என்றால் பார்வதி தேவிதான். பர்வராஜனின் மகளாக அவதரித்த காரணத்தினால் அம்பிகைக்கு பார்வதி என பெயர் உண்டாயிற்று. இமவானின் மகள் என்பதனால் இவளுக்கு ஏமாவதி என்றும் பவானி என்னும் திருநாமங்களை கொண்ட பார்வதி தேவியை தான் நவராத்திரியின் முதல் நாளுக்குரிய தேவியாக சைலபுத்ரியாக நாம் வழிபடுகிறோம். மிக அழகான வடிவத்தை கொண்ட சைலபுத்ரி சிவனைப் போலவே நந்தியை வாகனமாக கொண்டவள். கையில் ஆயுதமாக திரிசூலத்துடன் காட்சி கொடுக்கக்கூடியவள். இந்த அம்பிகையை யோக மார்க்கத்தில் சிந்தித்தால் மூலாதாரத்தை எழுப்புகின்ற தேவியாக இவளே விளங்குகின்றாள். நவராத்திரி காலத்தில் யோக நிலையை முறையாக முயற்சி செய்தால், பயிற்சி செய்தால் மிகப்பெரிய நிலையை அடைய முடியும். சைலபுத்ரி நம்முடைய மூலாதாரத்தை எடுத்து ஆற்றல் தருகிற தேவியாக காட்சி தருகிறாள். சைலபுத்ரியை போற்றும் மந்திரம்: வந்தே வாஞ்சித் லாபாய சந்திரகிருத சேகரம் விருஷபாருடம் சூலதாரி நீம் சைல புத்ரீம் யசஸ்வினி. அம்பாள் சைலபுத்ரியை வணங்குவதால் யோக சாதனையில் மேன்மேலும் உயரலாம். வறுமை நீங்கி வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கலாம். குழந்தை பேரும் கிடைக்குமாம்.